சென்னை லயோலா கல்லூரி நடத்தும் ஆறாம் ஆண்டு வீதி விருது விழா துவங்கியுள்ளது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன், மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பொது பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை எதிர்த்து திராவிட கழக தலைவர் கி. வீரமணி தலைமையில் நடைபெறும் பேரணிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவளிக்கும் என்று தெரிவித்தார்.
பத்து சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து போராட்டம் நடத்துவது குறித்து இன்றைக்கு பெரியார் திடலில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கே வீரமணி அவர்களின் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்று ஒரு மாபெரும் பேரணியை பொதுமக்கள் பங்கேற்கும் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்துவது என்கிற கருத்தை முன்மொழிந்திருக்கிறோம்.